ஆனால் இந்த இருபது அப்படிங்கிறது பெர்சன்டேஜாகவும் ஓட்டாகவும் கன்வெர்ட் ஆகுமான்லாம் சொல்ல முடியாது. It shows the trend. அவருக்கு ஓட்டு கூடிக்கிட்டே இருக்குது. People are talking about Vijay, people are expecting Vijay, people are seeing Vijay அப்படிங்கன்னு அதுதான் அங்கே காட்டுதே தவிர அதனால அவருக்கு இருபது பர்சன்ட் ஓட்டுங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களே இருபத்தாறுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ இருபத்தாறு நிஜம்னு வச்சுக்கணும். ஒரு பேச்சு வச்சுக்கணும். இருபத்தாறு வச்சு இந்தியாவில் யாரும் ஆட்சி அமைச்சது கிடையாது. இது நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒன்று, முப்பத்தஞ்சு கீழே யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது. ஒரு அட்லீஸ்ட் முப்பத்தஞ்சா இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஏடிஎம் அலைன்ஸ் வச்சிருக்கிறாங்க, முப்பது பர்சன்ட் இவங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது தான் எல்லாருக்கும். டிவி கேக்கு வந்து சாரி நாம் தமிழருக்கு வந்து இப்போ ஒரு மினிமம் கேரண்டியாக ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லேயே ஒரு அஞ்சு பர்சன்ட் கேரண்டி ஆகும். அப்போ அவருக்கு எங்கே மிச்சம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும், புரியுங்களா? ஸோ வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான எந்த ஸ்பேஸுமே கிடையாது. அவர்கள் சொன்னதே உண்மை என்றாலும் கூட அவங்க கூட ஏதாவது அலையன்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர் வரலாம். திரு டிடிவி, திரு ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் வர்றாங்க, இல்லை காங்கிரஸ் அங்கேருந்து வருது, இது மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான அப்போ இருபத்தாறு பர்சன்டேஜ் வரலாம். அப்பையும் சீட் கன்வர்ஷன் வந்து depends upon the candidate and constituency. எப்பயுமே கூட அவர் எதிர்க்கட்சி தலைவர் வருவார்னு என்னால் சொல்ல முடியல. ஆனால் ஒரு பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.